என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாயினுடைய விடியலில் என் பிள்ளையோடு மனம் விட்டு பேசிவிட வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை உன் அம்மாவாக நினைக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் என்னை நீ தள்ளிவிட்டு சென்று விட மாட்டாய். எப்பொழுது இந்த தாயானவளை கல் என்று நினைக்கின்றாயோ, இவள் வெறும் கல்தானே, இவள் எங்கே நம்மோடு பேசப் போகின்றாள், இதையெல்லாம் நாம் எங்கே நம்புவது என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளையே, நிச்சயமாக என்னுடைய அன்பினை ஒரு காலமும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. நான் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய அன்பினை ஒட்டு மொத்தமாக உன் மீது கொட்டி தீர்க்கின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் நான் கொட்டி தீர்க்கின்ற அன்பு உன் வாழ்க்கையை அந்த அளவிற்கு அழகுபடுத்தும். உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை தெரிந்து உன் வாழ்க்கையில் நான் தரும் பொழுது அதையெல்லாம் தெளிவாக நீ பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கைக்கான அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை சில யதார்த்தமான விஷயங்களை உனக்குள் வைத்து கொண்டிருக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ சரியாக எப்பொழுதும் போல உன் வாழ்க்கைக்கானது என்று சொல்லி அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். யதார்த்தத்தை யார் ஒருவரால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றதோ அவர்களால் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்று தெரியாமல் வருகின்றதையும் நடக்கின்றதையும் எல்லாவற்றையும் குறை சொல்லிக் கொண்டும் எல்லாவற்றின் மீதும் வாழ்க்கையின் வெறுப்பையும் காட்டிக்கொண்டிருந்தோமானால் எதுவுமே நிரந்தரமாக உன் கைகளில் நிலைத்து நிற்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் ஆயிரம் வரலாம். என் குழந்தை, அத்தனை கஷ்டங்களையும் கடந்து வரக்கூடிய மன வலிமை உனக்குள் இருக்கின்றது. அதுதான் உண்மை. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உன்னால் வென்றுவிட முடியும். இந்த வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் உன்னால் கடந்து வந்துவிட முடியும். யார் என்ன சொன்னால் என்ன, என் பிள்ளைக்கு உன்னை பற்றி தெரியாதா? உனக்கு உன்னை பற்றி தெரியாத விஷயமா மற்றவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது? என்ன சொன்னாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை நீ நம்பிவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று அதை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ வாழ பழகு.
யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். யார் என்ன நினைத்தாலும் சரி, அது உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் நடக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நீ எண்ணுகின்றாயோ, எந்த அளவிற்கு நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய முடியும் என்று நீ யோசிக்கின்றாயோ, அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை அதன் பிறகு நீ நடக்கும் பொழுது தெரிந்து கொள்வாய். உன் மனது எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமுமே ஒரு நாள் நடக்கும். அதை நோக்கிய உன்னுடைய பயணம் சிறப்பாக இருக்கும் பொழுது, அதை நோக்கிய உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது, எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை தான் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. இனியாவது இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லாமும் உனக்கு இந்த தாயானவளின் மூலமாக கிடைக்கின்றது என்பதனை முதலில் உணர்ந்து கொள்ள தொடங்கு. யாரால் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் என்று நீ பயந்தாயோ அவர்களால் உனக்கு கஷ்டங்கள் வரப்போவது கிடையாது. நீயாக நினைத்து உன்னை போட்டு குழப்பிக்கொண்டு அந்த கஷ்டங்களை ஒரு நாளும் உனக்குள் நீ வாங்கிக் கொள்ளக்கூடாது என்றுதான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் எனக்கு தெரியாதா என் குழந்தைக்கு எவ்வளவு கஷ்டங்களை தூக்கி சுமக்க முடியும் என்று? இதற்கு மேலும் பாரத்தை உன் மீது ஏற்றினால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றுதான் உன்னுடைய பல கஷ்டங்களை இந்த தாயானவள் நான் தாங்கிக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை இந்த அம்மா ஏற்றுக்கொள்கின்றேன். உனக்கு என்ன தர வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்று நான் தெரிந்து புரிந்து கொடுக்கும் பொழுது அதை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, உன் மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்னவென்று முதலில் சற்று சிந்தித்து பார். நீ கிடைப்பதையெல்லாம் என்னவோ நீ ஆசைப்பட்டது போல நினைத்து கொள்கின்றாய். ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு எதிலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஆசைகள் இல்லை. என்ன கிடைத்தாலும் எது கிடைத்தாலும் அதன் மீது உனக்கு ஆசை. என் தங்கமே, தேவையானதை மட்டும் பெற்றுக்கொண்டு தேவையில்லாததை இன்னொருவருக்கு விட்டு கொடுத்து விடு. தேவையில்லாததையும் சேர்த்து நீ வைத்து கொண்டிருந்தால் இன்னொருவரினுடைய தேவை கடைசி வரையிலும் நிறைவேறாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்லும் பொழுது உனக்கு புரியாமல் இருக்கலாம். வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு புரியும். உன்னுடைய தேவைக்கான ஒரு விஷயங்கள் இன்னொருவரிடத்தில் அதிகபட்சமாக இருக்கிறது என்றால் அப்பொழுது என் பிள்ளை நீ என்ன நினைப்பாய்?
இது மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று தானே யோசிப்பாய். அதுபோலத்தானே மற்றவர்களுக்கும் எண்ணங்கள் இருக்கும். அவரவர் தான் நினைக்கின்ற விஷயங்கள் இன்னொருவர் கைகளில் அதுவும் அதிகபட்சமாக இருக்கும் பொழுது அதை கொடுக்க வேண்டும் என்று தானே யோசிப்பார்கள். என் பிள்ளையே, அதனால் இதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதிகபட்சத்தை தேவைப்படுபவர்களுக்கு கொடுத்துவிடு. என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க உனக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு நீ செய்ய செய்ய நீ விரும்பியதும் நீ வேண்டியதும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரத்தானே செய்யும். கஷ்டமே இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? கஷ்டம் வந்தால்தானே இந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே உனக்கு என்னவென்று தெரிய வரும். ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவித்துத்தான் நீ நல்ல நிலையை அடைய முடியும். ஒரே அடியாக சட்டென்று தான் நினைத்த இலக்கை உச்சத்தில் ஏறி நிற்க வேண்டும் என்று நினைத்தால் அது யாராலும் முடியாது. எல்லோருமே ஏதோ ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு அடிகளாக எடுத்து வைத்துத்தான் இன்று அவர்கள் நினைத்த இமாலய சக்தியை அடைந்திருப்பார்கள். என் பிள்ளையே, அதை புரிந்து கொள்வதற்குத்தான் உன் மனது இன்னமும் இடம் கொடுக்கவில்லை. இனிமேலாவது அதற்கு இடம் கொடுத்து உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா வெற்றியையும் நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தால், தெய்வத்தின் அன்பும் உனக்கு கிடைத்திருந்தால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு உடனடியாக நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, யாருக்கும் எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை இருக்கட்டும். ஆனால் உனக்கு நான் கொடுத்தது போல சந்தோஷத்தை வேறு யாருக்கும் வழங்கிவிடவில்லை. உனக்கு கிடைத்தது போல மனநிறைவு வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. எந்த நேரத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு ஒரு நாளும் நீ குழப்பிக் கொள்ளக்கூடாது. என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காமல், வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்காமல், நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுக்கும் என்று எண்ணாமல், என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்டு என்னுடைய வெற்றியினை பெறக்கூடிய தகுதி எனக்கு இருக்கின்றது, அதை வெல்லக்கூடிய தகுதி எனக்கு இருக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை பெருமையோடு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டு. உனக்கு நான் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன். என் பிள்ளையே, வாழ்வதற்கு இங்கு நிறைய தகுதிகள் தேவைப்படுகின்றது. ஏன் தெரியுமா? உண்மையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்கள் வாழ்க்கையை அழிக்காமலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமலும் யாருடைய கண்ணிலிருந்தும் வருகின்ற கண்ணீருக்கு காரணமாகாமலும் எப்பொழுதுமே அடுத்தவர்களினுடைய வேதனைகளை கண்டு கண் கலங்குபவனும் தனக்கு ஒன்று என்றால் முன்னேறி ஓடி வருகின்றவர்கள், மற்றவர்கள் தன்னிடத்தில் ஒரு உதவி கேட்கும் பொழுது அதையும் முன்னின்று செய்து கொடுக்கின்றவர்கள், இவர்கள் எல்லாம் தான் தெய்வத்தின் முன்னால் நிற்க தகுதி உடையவர்கள். இந்த தகுதி உனக்குள் நிறையவே இருக்கின்றது. என் பிள்ளை தான் நினைத்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏற்கனவே கொஞ்ச தூரம் கடந்து அதனை அடைந்தும் விட்டாய் என்பதுதான் உண்மை. எதுவுமே நடக்கவில்லை என்று உன்னால் ஒரு நாளும் பொய் சொல்லிவிட முடியாது. அப்படி நீ பொய் சொன்னால் உன் மனசாட்சியே உன்னிடத்தில் கேள்வி கேட்கும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. சரி, இவையெல்லாம் கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்கள் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி வருகின்ற வெற்றி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கும். இந்த தாயின் அன்போடு இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என்னை எப்பொழுது உன் அம்மாவாக நினைத்தாயோ அன்றிலிருந்தே உன் வெற்றி தொடங்கிவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.